விழுப்புரம் கிழக்கு மாவட்டம் வானூர் தொகுதிக்கு உட்பட்ட கோட்டக்குப்பத்தைச் சேர்ந்த தமிழக வெற்றிக் கழகத்தின் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் கபாலி தனது பிறந்த நாளை கட்சித் தோழர்கள் மற்றும் தொண்டர்களுடன் கேக் வெட்டி வெகு விமர்சையாக பிறந்த நாளை கொண்டாடினார். அவரது பிறந்த நாளை முன்னிட்டு தனது பகுதியில் உள்ள பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் செய்து அன்னதானமும் வழங்கினார். மேலும் தனது கட்சியை வலுப்படுத்தும் விதமாக கழகத் தோழர்களுடன் ஆலோசனை நடத்தினார்.
வர தளபதி இன்று முதல் மாறும் வீதி மக்கள் மன்னன் நாள வர நெருப்பா. கோடி மக்கள் ஒசந்திட கோடிகளை உதறி.